சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்துவும் மீனாவும் ஒன்றாவே பூ கொடுக்க போகிறாங்க. அப்போ மீனா முத்துக்கிட்ட தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்துடலாங்கன்னு சொல்கிறாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு தாத்தா பாட்டிக்கு கொடுக்க போகிறாங்க. அப்போ தாத்தாவும் பாட்டியும் முத்துவும் மீனாவும் ஒன்றா வரதை பார்த்துட்டு, என்ன அன்னைக்கு நமக்கு வேலை கொடுத்த தம்பியும் கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. என்னம்மா உன் தலையில ஆ- ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. தம்பி கூட வந்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு இவர் தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏமா அன்னைக்கு நீங்கள் சொல்லலை அப்படின்னா, நீங்கள் எங்களை வாழ்த்தி பேசுனீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அதனால தான் நாங்கள் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. நேற்று கூட நீ வந்தியம்மா அப்படின்னு மீனாவை தாத்தா சொல்கிறாரு. முத்துவும் நேற்று நீ வந்தியா, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு மீனா கிட்ட கேட்குறாரு. மீனா இல்லையே நான் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா, நீ நேரில் வரலம்மா, ஆனால் நீ என் கனவுல வந்த அப்படின்னாங்க. மீனா கனவுல வந்து என்ன சொன்ன தாத்தா அப்படின்னு கேட்டதுக்கு, நீ கனவுல வந்து ஏதாவது பேசியிருந்தா பரவாயில்லம்மா, நீ என்கிட்ட அழுதுகிட்டே வந்த, ஆனால் அழுகிறத தவிர எதுவுமே சொல்லலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா, நீ கொஞ்ச நாள் பழகுனாலும் என் சொந்த பேத்தி மாதிரி, அதனால தான் நான் போய் கா சாமி கிட்ட வேண்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இதை கேட்டு ரொம்ப குழப்பமாயிடுறாங்க. ஏன், அதுக்கு முத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்றாரு. இல்லைங்க, ரோஹிணி கூட நேற்று அப்படி தானே சொன்னாங்க, எனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்குதுன்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு முத்து மீனாவை கூட்டிட்டு போயிட்டாரு. சத்யா டீ கடையில் டீ குடிக்கிறத பார்த்துட்டு சிட்டியும் அவங்க ஆளுங்களும் சத்யாவை வம்பிழுக்க போறாங்க. ஆஹ் சிட்டி அவங்க ஆள்கிட்ட காசை கொடுத்து நீ சத்யா குடிச்ச டீக்கு காசு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் காசு கொடுக்க போனதும் சத்யா சண்டை போடுறாரு. இல்லை அண்ணன் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதுக்கு கண்டவனே எனக்கு காசு கொடுக்க தேவையில்லை, என்கிட்ட காசு இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அப்போ சிட்டி ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட அந்த வீடியோ கேட்டேனே அப்படின்னு கேட்குறாங்க. ரோஹிணி என்னால் இப்போ எடுக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை மிரட்டினவன் அவ்வளோ நாள் உங்களுக்கு டைம் தரல, உங்களாலே நீங்கள் எனக்காக முடிச்சிங்கன்னா தானே நான் உங்களுக்காக செய்ய முடியும், பிரச்சனை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாரு. அப்போ கரெக்டாக மீனாவும் முத்துவும் அங்கே டீ குடிக்க வராங்க. அவங்கள பார்த்ததும் சிட்டிக்கு கோவம் வருது. அஹ் இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது, இந்த முத்துவால தான் இவ்வளோ பிரச்சனையும், இவனால தான் சத்யா நம்ம கிட்ட சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வண்டி விட்டு அடிச்சு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள துரத்திக்கிட்டே போறாங்க. மீனாவும் முத்துக்கிட்ட பேசிட்டே போறாங்க. எனக்கு இன்னைக்கு தாங்க சந்தோஷமா இருக்குன்னு முத்து கேட்கறாரு. இப்பதானே நீ சோகமா வந்த அப்படின்னு கேட்கறாரு. இல்லைங்க, நீங்க கூடவே வரது எனக்கு சந்தோஷமா இருக்கு, இப்போ கூட உங்க மடியில படுத்துக்கிட்டு உங்க கையை பிடிச்சிக்கிட்டு சாக சொன்னா நான் சித்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து மீனாவை திட்டுறாங்க. அவங்க பேசிட்டே வரும்போது முத்து கண்ணாடி வழியா பின்னாடி கார் வரதை பார்த்துட்டு ஓரமா நிறுத்திடுறாரு. மீனாவை எனக்கு இறுக்கமா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா லெஃப்ட்ல திரும்பினதும் கார் ஸ்ட்ரைட்டா போயிடுது. அப்போ கோவமா நான் போய் சண்டை போட்டு வரேன், அவன் யாருன்னு பாக்குறேன் அப்படின்னதுக்கு மீனா ஏங்க போறீங்க, அவங்க யாருன்னா குடிச்சிட்டு போயிருப்பாங்க அப்படின்றாங்க. குடிச்சா தெம்பா தெளிவா போக மாட்டானுங்களா அப்படின்னு சொன்னதும் மீனா முத்துவை முறைக்கிறாங்க. இல்லை நானும் அப்படிதான் வருவேன், நான் குடிச்சது தப்புன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி மழுப்புறாரு. அதுக்கப்புறம் மீனாவும் சமாதானம் ஆயிடுறாங்க. உனக்கு வந்து கேட்ட நேரம் இதோட போயிடுச்சுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டாரு. முத்துவும் மீனாவும் கணக்கு பார்க்குறாங்க. இன்னைக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு மூவாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. மூவாயிரம் ரூபாய் இருக்குல்ல, அந்த காசு எடுத்து வை, ஞாயிற்றுக்கிழமை நம்ம வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆனா மீனா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை.